வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் விபரீத ராஜயோகம் ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படி கணிக்க வேண்டும், எந்த அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் இந்த விபரீத ராஜயோகம் இயங்கும், விபரீத ராஜயோகத்தால் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்.
விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை கணிப்பதற்கு ராசி கட்டத்தில் இருக்கின்ற உங்களுடைய லக்கணத்தை வைத்து தான் கணக்கிட வேண்டும். ராசியை வைத்து இல்லை நட்சத்திரங்களை வைத்துலாம் கணக்கிட போவதில்லை. உங்களுடைய லக்கணம் எதுவோ அதிலிருந்து தான் இந்த பாவத்தை கணக்கிட வேண்டும். எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த விதி இந்த விபரீத ராஜயோகத்தை கணக்கிடுவதற்கு பொருந்தும். எல்லா லக்கணங்களுக்கும் ஒரே விதிதான். இப்போ எதிர்மறையான ஸ்தானங்கள் அல்லது பாவங்கள் என்பது ஒரு லக்கணத்திற்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம். இந்த மூன்று ஸ்தானங்கள் தான் ஒரு லக்கணத்திற்கு எதிராக வேலை செய்யக்கூடிய பாவங்கள். நல்ல இடத்தில் போய் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த நல்ல இடத்திற்குரிய பலன்கள் கிடைக்காது. ஏனென்றால் ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடத்திற்குரிய அதிபதிகள் கெடு பலன்களை அதிக அளவில் செய்வார்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்ப விபரீத ராஜயோகத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஸ்தானங்கள் ஆறு, எட்டு, பன்னெண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் இதை வச்சு எப்படி விபரீத ராஜயோகத்தை கணக்கிடலாம் பார்க்கலாம். இப்போ இப்போ உதாரணத்துக்கு இந்த லக்கணம் எடுத்துக்கலாம். இது வந்து மீன லக்கணம். இந்த ஜாதகர் மீன லக்கணத்தில் பிறந்திருக்கின்ற ஜாதகர். இவருக்கு ஆறாவது இடம் என்பது சிம்மம், எட்டாம் இடம் என்பது துலாம், பனிரெண்டாம் இடம் என்பது கும்பம். இந்த மூன்று இடங்களுக்குரிய அதிபதிகள் எங்கே இருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்போ சிம்ம இடத்திற்கு உரிய அதிபதியான சூரியன் ஒருவேளை இப்போ இந்த இடத்துல வந்து இருக்காரு, துலாம் ராசியில வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னா ஆறாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து இருந்திருக்கின்றார் இல்லையா? ஆறாம் இடத்து அதிபதி எட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றார் சூரியன். ஒருவேளை இந்த சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் வந்து இருக்கின்றார்னு வச்சுக்கலாம். அப்படி என்றால் ஆறாம் இடத்து அதிபதி எட்டு அல்லது பனிரெண்டில் போய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகம் என்பது உண்டு.
இதுதான் முதல் விதி. அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன், சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்குரிய அதிபதி. இப்ப இந்த சுக்கிரன் ஒருவேளை இந்த ஆறாம் இடத்தில் வந்து நிற்கின்றார்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து நிற்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா எட்டாம் இடத்து அதிபதி ஆறு அல்லது பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது விபரீத ராஜயோகம் உண்டு. இது இரண்டாவது விதி. பனிரெண்டாம் இடமான கும்பத்திற்கு அதிபதியான சனி பகவான் இப்போ ஒருவேளை இந்த எட்டாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார் இந்த ஜாதகருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் விபரீத ராஜயோகம். இப்போ உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆறாம் இடத்து அதிபதி எட்டு அல்லது பனிரெண்டில் போய் இருந்தால் விபரீத ராஜயோகம் உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதி ஆறு அல்லது பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் விபரீத ராஜயோகம். பனிரெண்டாம் இடத்து அதிபதி எட்டு அல்லது ஆறில் போய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகம் உண்டு. விபரீத ராஜயோகம் யாருக்கு வேலை செய்யாது, இல்லை எந்த விதி பொருந்தாது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒருவேளை மீன லக்கணம், அதே மீன லக்கணம் தான், இந்த ஆறாம் இடத்து அதிபதியான சூரியன் ஒருவேளை இதே இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். சூரியன் ஆட்சி பெற்று சிம்மத்திலே இருக்கின்றார் அப்படின்னு சொன்னா விபரீத ராஜயோகம் இந்த ஜாதகருக்கு கிடையாது. அதாவது ஆட்சி பெற்ற மறைவு ஸ்தான அதிபதிகள் இருந்தால் விபரீத ராஜயோகம் என்பது கிடையாது. இந்த ராஜயோகத்தை எப்படி கணக்கிட வேண்டும் என்றால் ஆறாம் இடத்த அதிபதி எட்டு அல்லது பன்னெண்டுல இருக்கணும், அப்பதான் விபரீத ராஜயோகம். அதை விடுத்து ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்திலேயே நின்று ஆட்சி பெற்றால் விபரீத ராஜயோகம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடையாது. ஆட்சி பெற்ற மறைவு ஸ்தான அதிபதிகள் ராஜயோகத்தை தராது. இந்த விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய இந்த ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகளுடன் எந்த கிரக சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது இந்த யோகம் பாழாகிவிடும் அல்லது கெட்டு போகும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆறு எட்டு பனிரெண்டு ஸ்தான அதிபதிகளுடன் ஒருவேளை ராகு இருந்தாலும் உங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யாது. அதே மாதிரி கேது கேது நின்றாலும் இந்த யோகம் வேலை செய்யாது. அடுத்தது சனி. இந்த மூன்று கிரகங்களுடன் ஆறு எட்டு பனிரெண்டு ஸ்தான அதிபதிகள் இணைந்தால் உங்களுடைய இந்த விபரீத ராஜயோகம் வேலை செய்யாது, கெட்டுவிடும்.
மீன லக்கணத்திற்கு ஆறாம் இடத்திற்கு உரிய சூரியன் இப்பொழுது இந்த பனிரெண்டாம் வீட்டில் வந்து நிற்கின்றார். பனிரெண்டு என்பது கும்பராசி. இந்த கும்பராசியில வந்து சூரியன் வந்து இருக்கார். அப்படின்னா விபரீத ராஜயோகம் இந்த ஜாதகருக்கு வேலை செய்கிறது. இப்போ ஒருவேளை இந்த சூரியனுடன் ராகு சேர்ந்து நின்னுட்டாருன்னு வச்சுக்கலாம். இந்த ராகு சேர்ந்து விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டுடுவாரு. விபரீத ராஜயோகம் இந்த ஜாதகருக்கு இருந்தும் அது தடைப்பட்டு வேலை செய்யாமல் போய்விடும். ஏனென்றால் கர்ம வினையை குறிக்கக்கூடிய கிரகமான ராகுவுடன் சேர்கின்ற பொழுது அவருக்கு அந்த யோகம் முழுமையாக கெட்டு போய்விடுகிறது. ஒருவேளை இந்த இடத்துல சனி வந்து சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். சூரியனுடன் சனி சேர்ந்திருக்கின்றார். பனிரெண்டு இடத்திற்குரிய அதிபதி பனிரெண்டிலேயே ஆட்சி பெற்று இருக்கின்றார். ஆனால் ஆறாம் இடத்திற்குரிய அதிபதியுடன் பனிரெண்டாம் இடத்து அதிபதியான சனி இங்கே ஆட்சி பெற்று நிற்கின்ற பொழுது இந்த விபரீத ராஜயோகம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. விபரீத ராஜயோகம் என்பது ஒரு ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். விபரீத ராஜயோகம் ஒரு ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதிகள் மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் வந்து நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். அந்த கிரகத்துடன் ராகு அல்லது கேது, சனி இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகம் வேலை செய்யாது. ஒருவேளை இந்த கிரகங்களுடைய பார்வை, சனியினுடைய பார்வை இந்த பனிரெண்டாம் இடத்தில் ஒரு விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் இருந்து பார்வை கிடைத்தால் அப்பொழுது ராஜயோகம் வேலை செய்யும். ஆனால் சனியுடன் சேர்ந்து அந்த இடத்தில், அதாவது மறைவு ஸ்தானத்தில் நின்றால் விபரீத ராஜயோகம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இந்த விபரீத ராஜயோகம் எப்போ வேலை செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எல்லா காலத்திலுமே வேலை செய்யுமா அப்படின்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தசா காலங்கள் நடக்கின்ற பொழுதுதான் இவங்களுக்கு வேலை செய்யும். ஒருத்தருக்கு ஆறாவது இடமான வம்பு வழக்கு கடன், இந்த ஆறாம் இடத்திற்குரிய கிரகம் தசா நடக்குது, இல்லை தசா புத்தி ஒருத்தருக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நோய் வரும், இல்லைன்னா விபத்து போன்ற பிரச்சனைகள் வரலாம், எதிரி யாராவது புதுசாக வருவாங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்க, ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. ஆனால் ஆறாம் இடத்திற்குரிய அதிபதி எட்டு அல்லது பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து அந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகம் நடக்கின்ற காலகட்டமாக ஆறாம் இடத்திற்குரிய கிரகம் தசா நடத்தினால் அவருக்கு இந்த ராஜயோகம் கிடைக்கும்.
ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் தசா நடக்கின்ற பொழுது எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். மாரகஸ்தானம், எட்டாம் இடம்னா மாரகஸ்தானம், அப்போ நமக்கு ஏதாவது கண்டம் வருமா? பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம், நிறைய செலவுகள் நடக்குமா? நம்ம வந்து சொத்துக்களை இழந்துடுவோமா? இதை மாதிரிலாம் யோசனைகள் இருக்கலாம். ஆனால் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருந்தால் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்திற்குரிய அதிபதிகளுடைய தசா நடக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு இந்த ராஜயோகம் வேலை செய்யும். அதனால் தேவையற்ற இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தசா நடக்கும்போது பயப்படாதீங்க. உங்களுக்கு இந்த ராஜயோகம் இருந்தால் நிச்சயமாக சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த விபரீத ராஜயோகம் செயல்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.